உன்னை பற்றி இந்த உலகம் என்ன பேசுகிறது? உன்னை அழிக்கவா? இல்லை நீ செய்த நல்ல காரியங்களை பற்றி பேசுகிறதா? யோவான் சுவிசேஷம் 7வது அதிகாரம் 32வது வசனத்திலே இயேசுவை பற்றி மக்கள் இவ்வாறெல்லாம் காதோடு காதாய் பேசுவதை பரிசேயர் கேள்விப்பட்டனர். எனவே அவர்களும் தலைமை குருக்களும் அவரை பிடித்து வரும்படி காவலர்களை அனுப்பினார்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அந்நாளிலே ஆண்டவரே, பரிசேயர்கள், சதுசேயர்கள், யூதர்கள் அனைவரும் உன்னை பற்றி காதோடு காதாய் குசு குசு என்று பேசிக்கொண்டே இருந்தார்கள் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, உன் மீது பொறாமைப்பட்டு உன்னை அழிக்க வேண்டும் என்று ஆண்டவரே, உன்னுடைய வாழ்வை கெடுக்க வேண்டும் என்று, உன் பெயரை கெடுக்க வேண்டும் என்று, உனக்கு எதிர்காலமே இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டார்கள் சுவாமி. அதன் நிமித்தமே ஆண்டவரே, மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் ஆண்டவரே உன்னை கைது செய்ய ஆள் அனுப்பினார்கள் ஆண்டவரே. அதே போல அப்பா, இன்று ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவரே கைது செய்யப்பட்ட குடும்பமாக இருக்கிறது ஆண்டவரே. எது நிமித்தம் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால், ஆண்டவரே எங்களை அழிக்க வேண்டும் என்று, எங்கள் வாழ்வை கெடுக்க வேண்டும் என்று, என் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று, என் கணவன் பெயரை கெடுக்க வேண்டும் என்று, என் மனைவி பெயரை கெடுக்க வேண்டும் என்று, என் பெற்றோர்கள் பெயரை கெடுக்க வேண்டும் என்று, என் பிள்ளைகளுடைய பெயரை கெடுக்க வேண்டும் என்று, என் மாமனார் மாமியார் பெயரை, மருமகள் மருமகன் பெயரை கெடுக்க வேண்டும் என்று ஆண்டவரே இந்த வீதியெல்லாம் ஆண்டவரே, இந்த ஊர் எல்லாம் ஆண்டவரே, என் உற்றா உறவினர்கள் எல்லாம் காதோடு காதாய் குசு குசு என்று பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் சுவாமி. ஆண்டவரே, என்னை பற்றி ஒருவன் கூட நல்லவன் என்று சொன்னதில்லை ஆண்டவரே. ஆண்டவரே, என்னை தீண்டுகிறவன், என்னை பற்றி தவறாக பேசுகிறவன், என் செயல்களை பற்றி குறை சொல்லுகிறவன் ஏராளம் ஏராளம் சுவாமி. என் நேச பிதாவே, ராஜாதி ராஜாவே, இன்றைய நாளிலே எத்தனையோ பிள்ளைகள் சுவாமி என்னை பத்தி தான் இந்த ஊர் பேசணும், என்னை பத்தி தான் இந்த உலகம் பேசணும்ட்டு, நான் நல்ல பணக்காரனா ஆனா என்னை பத்தி பேசும், நான் நல்ல நடிகனா ஆனா என்னை பத்தி பேசும், நான் நல்ல பாடகனா ஆனா என்னை பற்றி பேசும், நான் நிறைய செயின் நல்ல புடவைகள் கட்டுனா, நல்ல காரு வாங்கினா, என்ன நம்ம மாடி வீடு கட்டினால் ஆண்டவரே, மாடி மேல மாடிகளை கட்டினால் என்னை பற்றி இந்த உலகம் நன்றதாக பேசும் என்று ஆண்டவரே இந்த உலகத்துல பணத்தை சம்பாதிக்கவும், பெயரை சம்பாதிக்கவும், புகழை சம்பாதிக்கவும், அதிக சொத்துக்களை சேர்க்கவும் ஒவ்வொரு மனிதனும் நிக்காமல் ஓடிக்கொண்டிருக்கிறான் சுவாமி. ஆமாண்டவராகிய கர்த்தாவே, இந்த மனிதனை பற்றி ஏசப்பா என்னை பற்றி நீர் என்ன நினைக்கிறீர்? ஆண்டவரே கர்த்தாவே, நான் உனக்கு நல்லவனாக இருக்கணும். ஆனால் ஆண்டவரே, நான் உலகத்துக்கு நல்லவனா இருக்கிறேன் ஆண்டவரே. ஆமாப்பா தெய்வ கர்த்தாவே, இந்த உலகம் என்னை போற்றணும்னு ஓடிட்டு இருக்கிறேன் ஆண்டவரே. ஐயோ தெய்வமே, என்னை படைத்த தேவன் நீர்தானே அல்லவா சுவாமி. நான் உன்னிடமிருந்து தான் வந்தேன், உன்னிடம்தான் திரும்பி வரப்போகிறேன் என்பதை உணராத மனிதர்களாக நாங்கள் வாழ்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பாவங்களை மன்னிங்கப்பா ஏசப்பா. இந்த உலக ஆசைகளும் ஆண்டவரே, அதிக ஆசைகளும் பேர ஆசைகளும் பேருக்காக ஆசைகளும் எங்களை தூண்டிக்கொண்டே இருக்கிறது சுவாமி. இயேசுவே, எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து ஆண்டவரே, இந்த உலகம் என்ன நினைக்கிறது என்று நாங்கள் கவலைப்படாமல் ஆண்டவரே, உமக்கு உரிய பிள்ளையாக, நல்ல பிள்ளைகளாக ஆண்டவரே, நல்ல சிந்தனைகள் உள்ள பிள்ளைகளாக, பக்தி உள்ள பிள்ளைகளாக ஆண்டவரே, என்னாலும் உம்முடைய பாதத்திலேயே விழுந்து உம் வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் மாற்றுவீர், வாழ வைப்பீர், வழி நடத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிரக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட navanalிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்கள் கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற 12 மணிக்கு மதியம் 3லிருந்து 5 மணி வரைக்கும், சாயந்தரம் 7:30 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்க, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. நாங்கள் கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்லை உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம். இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.